Welcome back friends. இன்னைக்கு GST Composition scheme பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களோட ஷேர் பண்ண போறேன். GST Composition ஸ்கீம்னா என்ன பார்ப்போம். கம்போசிஷன் ஸ்கீம்ங்கிறது ஸ்மால் ட்ரேடர்ஸ்க்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு டேக்ஸ் சிஸ்டம். எனக்கு GST ரெஜிஸ்ட்ரேஷன் வேணும், ஆனால் மாதா மாதம் ரிட்டர்ன் ஃபைல் செய்யும் அளவுக்கு எங்களோட பிஸ்னஸ் பெருசு இல்லைன்னு சொல்றவங்க கம்போசிஷன் ஸ்கீம் கீழே GST ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்கீம்ல மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ரிட்டர்ன் ஃபைல் செஞ்சா போதும். வருடத்திற்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ், அதாவது ஒன்றரை கோடிக்கு கீழே டர்ன் ஓவர் உள்ளவங்க கம்போசிஷன் ஸ்கீம் கீழே GST பதிவு செஞ்சுக்க முடியும். இந்த ஸ்கீம்ல உள்ளவங்க பர்ச்சேஸ் செய்த பொருளுக்கு கட்டிய வரியை இன்புட்டா எடுக்க முடியாது. ஆனா சேல்ஸுக்கு மிக குறைந்த விகிதத்தில், அதாவது one percent, two percent, five பர்சன்ட்னு அவங்களோட தொழிலுக்கு ஏற்றாற்போல் கட்டினாலே போதுமானது. GST பதிவு பெற புதுசா அப்ளை பண்றவங்க அப்ளை செய்யும் பொழுதே கம்போசிஷன் ஸ்கீமை செலக்ட் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி ரெகுலர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், இப்ப கம்போசிஷன் மாறணும்னு நினைக்கிறவங்க இப்ப ரெகுலர்ல இருந்து கம்போசிஷனுக்கு மாற முடியும். பட் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கான Last Date முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். மிஸ் பண்ணிட்டா ஒன் இயர் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் தான் மாற முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கம்போசிஷன் பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல ரிப்ளை பண்றேன். ஓகே.